Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபேக் நெயில்ஸ் எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் ஆகட்டும், ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன் ஆகட்டும், நம்ம நெயில்ஸை வந்து நம்மவாவே வீட்டில் இருந்து எப்படி அழகுபடுத்தலான்னு பார்க்கலாம். நான் இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா மீஷோலேருந்து தான் வாங்கினேன். ஜஸ்ட் 83 ருபீஸ் தான் இந்த ஃபேக் நெயில் பார்த்திங்கன்னா. இது வந்து இதில் வந்து 100 பீஸ் இருக்கும். 5 5 செட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஆளோட 5 ஃபிங்கருக்கும் அது செட் ஆகும். அப்படியே 5 5 செட்டாக 10 செட்டு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு செட்லேயும் 10 10 வச்சுருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். இப்போ நான் ஃபஸ்ட்டு செட் பண்ணிட்டேன். தென் என்னோடய சிஸ்டருக்கு வந்து என்னை விட ரொம்ப குட்டி குட்டியாக நெயில்ஸ் இருந்துச்சு. ஸோ அவளுக்கு ஃபிட் பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அவளோட நெயில்ஸில் வந்து ஃபிட் பண்ணேன். என்னோடய சேம் நெயிலுக்கு நான் எப்படி ஃபிட் பண்ணனோ அதே அளவுக்கு தான் அவங்களுக்கும் இருந்துச்சு. ஸோ ஈஸியாக இருந்துச்சு எனக்கு செலக்ட் பண்ணுறது. ரொம்ப பெரிய நெயிலுக்கும் இருக்குது, ரொம்ப குட்டி குட்டியாக நெயிலுக்கும் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம 5 ஃபிங்கர்ஸுக்கும் கரெக்டாக நம்மளோட சைஸை வந்து பார்த்து எடுத்து கரெக்ட் பண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறமா கம் போட்டு ஒட்டினா போதும். அப்போ ஈஸியாக நமக்கு ஒட்டலாம். இல்லைன்னா க்ளூவை ஓப்பன் பண்ணி திரும்ப ஒட்டி அப்படி கஷ்டம். ஸோ ஃபஸ்ட்டே நீங்கள் செலக்ட் பண்ணி வரிசையாக வச்சுக்கோங்க. இதை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் ஆகட்டும், ஒரு பார்ட்டிஸ் அப்படியெல்லாம் நீங்கள் போகும்போது யூஸ் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும். நானும் என்னோடய ஃபிங்கர்ஸுக்கு அட்டாச் பண்ணேன். பாருங்கள், என்னோடய கையில் இருக்குது பாருங்கள். தென் அவங்களுக்கும் நான் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து எடுத்து வச்சுட்டு ஃபைனலி ஒட்டுறேன். இந்த க்ளூ தான் ஒட்டுறதுக்கு அதில் கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், இது ஜஸ்ட்டு ஒரு ட்ராப்ஸ் வச்சா போதும். வச்சுட்டு நம்ம நெயிலை எடுத்து வைக்கும்போது சூப்பராக அது வந்து ஒட்டுது. ஈஸியாக இழக்கிறதுக்கு முடியுது. ஆனால் தண்ணி பட்டாயெல்லாம் இலகலை. தண்ணி வந்து படும்போது வந்து இலகிறதுக்குள்ள சான்ஸ் கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது ஈஸியாக வைக்கலாம். தென் ஏதாவது பிடிச்சி இழுக்காமல் பார்த்துக்கோங்க. கிட்டி குட்டியே என்னை 2-3 வாட்டி பிடிச்சி இழுத்து விட்டுட்டாங்க. ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. அல்லாமல் நம்ம நீட்டாக நமக்கு இஷ்டப்பட்ட நெயில் பாலிஷ் போட்டு nail art பண்ணலாம். நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு டிசைனில் போட்டிருக்கேன். தென் என்னோடய சிஸ்டருக்கும் குட்டியாக ஒரு டிசைன் போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக அதில் கமெண்ட் பண்ணுங்கள், எந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு. நான் வந்து ஒயிட் அண்ட் ப்ளூ போட்டிருக்கேன். என்னோடய சிஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் க்ரீன் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் எந்த கலர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். தென் எந்த ஒர்க்கு வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இப்படி கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் இது நம்ம ஆர்டிஃபிஷியலாக வச்சுருக்கோம் அப்படின்னா. ஸோ இதை நம்ம மறைக்கிறதுக்கு நெயில் பாலிஷ் கொடுக்க போகிறோம். இப்போ nail art பண்ணுறதுக்கு 2 கலரில் நெயில் பாலிஷ் எடுத்திருக்கேன், க்ரீன் அண்ட் ஒயிட்டு. தென் இதை ஆர்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள், குட்டியாக ஒரு சேஃப்டி பின் மட்டும் போதும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து க்ரீன் கலரை நம்ம நெயிலுக்கு அப்ளை பண்ணணும். அதுக்காக இப்போ நான் ரெண்டையும் ஓப்பன் பண்ணியே வச்சுருக்கேன். அப்போ தான் ஈஸியாக நமக்கு nail art பண்ண முடியும். ஃபஸ்ட்டு க்ரீனை நிறைய வாட்டி கோட்டிங் கொடுக்கணும். நமக்கு நிறைய நெயில் பாலிஷ் இருந்தால் மட்டும்தான் இதை அப்ளை பண்ண முடியும். தென் பார்த்திங்கன்னா நெயில் பாலிஷ் வந்து நல்லா கட்டி பிடிச்சிருக்கக்கூடாது, நல்லா திக்கியாக இருக்கக்கூடாது, நல்லா லூஸாக இருக்கணும். நம்ம ஃபஸ்ட் டைம் வாங்குறப்போ எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கணும், ஸ்டிக்கியாக இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா லூஸாக இருக்குது, ஈஸியாக நமக்கு போடுறதுக்கு அழகாக இருக்குது. இப்போ பாருங்கள், அது போட்டதுக்கப்புறமா அதுக்கு மேலே சும்மா இது மாதிரி நான் கொஞ்சம் எடுத்து அப்ளை பண்ணுறேன் ஒயிட் கலரு. தென் இந்த சேஃப்டி பின் வச்சு இது மாதிரி இழுத்து விடுங்க. அந்த ஒயிட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், அப்போ தான் பார்க்குறதுக்கு ஒரு டிசைன் அழகாக இருக்கும், ஃப்ளார் இருக்க மாதிரி. இப்போ பாருங்கள், ஒரு சன்ஃப்ளவர் இருக்கிற மாதிரி ஒரு லுக் இருக்குது. இப்போ பிளாக்கில் எல்லோ கலர் பண்ணால் இன்னும் அழகாக இருக்கும், சன்ஃப்ளவர் இருந்த மாதிரி இருக்கும். இப்போ குட்டியாக ஒரு கலர் டாட்டு கூட இந்த பக்கத்தில் வைங்க, அப்போ இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு ஃபிங்கராக நம்ம ஒர்க் பண்ணி எடுத்தால் போதும், nail art ரெடி. ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு வச்சு நீங்கள் பார்த்து வரலைன்னா நீங்கள் இதை கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக நெயில் வைக்காட்டி கூட உங்களோட ஓன் நெயிலில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருமே கேர்ள்ஸ் தான் மோஸ்ட்லி பார்க்குறாங்க. ஸோ என்னோடய சிஸ்டர்ஸுக்கு நீங்கள் ஃபங்க்ஷன் போகிறப்போ வெளியே காசு கொடுத்து பண்ணாமல் ஜஸ்ட் 83 ருபீஸில் நீங்களாகவே இது ஓனாக nail art பண்ணுங்க. அதுக்கு வேண்டி தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸ்டிச்சிங்கே பண்ணிட்டு இதுக்கு nail art பண்ணுறேன் அப்படின்னு நினைக்காதுங்க, யாருக்காவது ஒரு ஆளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு தான் இதை போட்டிருக்கேன். இப்போது நீட்டாக நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். தென் என்னோடய நெயிலில் போட்டிருக்கதும் நான் போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து சிஸ்டரோட நெயிலில் போட்டதை போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. என்னோடய ஹேண்டை விட என்னோடய சிஸ்டர் ஹேண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் அதனால தான் அவங்களோட ஹேண்டில் வந்து போட்டிருக்கேன். பேபி ஹேண்ட் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ க்யூட்டாக இருக்குது. தென் கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். மறக்காமல் யாரோட நெயில் வந்து அழகாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள், சரியா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய ஹேண்டையும் நான் வச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். ரெண்டுலேயும் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தோ அதை நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு வந்து என்னோடய நெயில் தான் பிடிச்சிருந்து. என்னோடய சிஸ்டர் பார்த்தீங்கன்னா அவங்களோட நெயில் தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, என்னோடய நெயில் தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள். இப்போ என்னோடய நெயிலில் நான் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் பண்ணியிருந்தேன். இருந்தாலுமே அது எதுவுமே ரிமூவ் ஆகலை. ஃபஸ்ட் டைம் நான் வைக்கிறப்போ ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ நான் வந்து ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் கொடுக்கேன். இப்போது பாதி ஃபிங்கருக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ப்ளூ கொடுத்துக்கோங்க. தென் பாதிக்கு ஒயிட் கொடுங்க. ஒயிட்டு கொடுத்ததுக்கப்புறமா சேஃப்டி பின் வச்சு சும்மா நீங்கள் இது மாதிரி ரவுண்டாக வரைஞ்சி விட்டால் போதும், அழகான ஒரு டிசைன் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். ஸோ பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அதே மாதிரி ஒவ்வொரு ஃபிங்கராக நம்ம இது பண்ணி எடுத்தால் போதும், ரொம்ப அழகான nail art ரெடி.
நீங்கள் ஏதாவது ஒர்க்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு அதை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தென் என்ன வாட்ஸ்அப் நம்பர் வீடியோவில் இருக்கும், அதில் எனக்கு சென்ட் பண்ணி வைங்க, நானும் கற்றுக்கிடுவேன். நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிகிறதில்ல, நம்ம இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கோம். ஸோ யாருக்காவது தெரிஞ்ச விஷயங்களை நான் கற்றுக்கிறதுல ஆர்வமாக இருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். ஃபைனல் லுக்கை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நான் ஃபேக் நெயில் ஃபிட் பண்ணதும் கிஃப்டி குட்டிக்கும் ஒரே ஆசை, ப்ளீஸ் மம்மி ப்ளீஸ் மம்மின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு சிம்பிளாக ஒரு விரலில் போட்டிருக்கேன். அவங்க சொல்லுவாங்க பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. திட்டாதீங்க, நான் உடனே இலக்கிட்டேன், ஏன்னா சின்ன பிள்ளையில அவங்கள வைக்க முடியாது. இப்போது குட்டியாக நெயில் பாலிஷ் போட்டு ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. ஃபைனலி நான் ஷைனிங்க்கு வேண்டி ஷைனர் அடிச்சிருந்தேன். அதில் கொஞ்சம் ஜிகினா போட்டு அப்படியே இருந்துச்சு. ஸோ அது எனக்கு மேட்சிங்காக இருந்த மாதிரி இருந்துச்சு, ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷனில்.
எப்படி இருக்கு?
ஸோ அதையும் நான் சிம்பிளாக போட்டேன். பாருங்கள், ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு.
ஹார்ட் வைங்க.
அப்புறமா ஹார்ட் வச்சும் அழகாக இருந்துச்சு. உங்கள் வீட்டு குட்டீஸுக்கும் பிடிச்சிருந்தா ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரத்துக்கு நீங்கள் வச்சு கொடுங்க. அல்லாமல் ஃபுல்லாக நீங்கள் வைக்கிறது மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. கெட்டி குட்டி எல்லா விரலுக்கும் கேட்டிருந்தாங்க, நான் வச்சு கொடுக்கல. 83 ருபீஸில் 100 நெயில்ஸ் கிடைக்கிது. ஸோ உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்காகட்டும், நீங்கள் பார்லர் வச்சுருக்கவங்களாகட்டும், இது மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஃபைனலி இந்த ஒர்க்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். தென் உங்களுக்கு ஏதாவது இனி புதுசாக நான் nail art பண்ணணும்னு நினச்சாலும் கமெண்டில் சொல்லுங்கள். என்ன குறை இருந்தாலும் சொல்லுங்கள், நான் அக்செப்ட் பண்ண ரெடியாக இருக்கேன். இப்போ பாருங்கள், ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. யாரோட ஃபிங்கர் அழகாக இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.